செல்ல குட்டீஸ் கையை பார்த்து பயந்துடாதீங்க செல்ல குட்டீஸ். தோட்டத்திலே இருக்கிறதுனால பார்த்திங்கன்னா எனக்கு அந்த நெயில் பாலிஷ்லாம் போட ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இன்னொன்று எனக்கு நீளமான நெயிலே வளராது. ஆனால் அந்த கிறிஸ்மஸ் டைமில் கொஞ்சம் வந்து நான் சேல் ரொம்ப கம்மி பண்ணனால என்ன பண்ணிட்டேன், இந்த இதை வந்து வளர்த்துட்டேன். வளர்ப்போமே அப்படின்னு வளர்த்தேன். அதில் பார்த்தீங்கன்னா இந்த ஜிகு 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 ஜிகுன்னு இந்த ஒரு ஷைனிங் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. என் பொண்ணுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அவளுக்கு அழகாக இருக்கும் எது போட்டாலும். நான் என்ன பண்ணிட்டேன், அதனால் இதை மட்டும் இப்போதைக்கு போட்டு இன்னைக்கு ஒரு விலாகை இப்படி தொடங்குறேன் பே அப்படின்னு சொல்லி. எப்படி இருக்குது பாருங்க, எப்படி இருக்குது பாருங்க. இது என்ன தெரியுமா, இருங்க வரேன். இது ஆக்சுவலி நேரில் பார்க்க நல்லா இருக்குப்பா, வீடியோவில் பார்க்குறத விட மினு மினுங்குது வீடியோவில் ரொம்ப. இந்த இதுதான் சுகர் பாப்பில் வந்து செம்மையாக இருந்துச்சு.
Sugar pop.
எல்லா கலர்ஸுமே ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சு. பிரேக்ஃபாஸ்ட்டோட இன்றைக்கி கிறிஸ்மஸ் விலாக் வந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுறோம். இதை தனி விலாகாகவும் இன்னொரு இது தனி விலாக், ரெண்டு விலாகாக வந்து போடலான்னு பார்க்குறேன். இது எங்களோட மெயினாக வந்து மெமரிஸ்க்காக தான். எனக்கு இந்த வியூஸ்க்காக நான் பண்ணுறேன் அந்த இதுவே நான் பண்ண மாட்டேன். எனக்கு ஃப்யூச்சரில் ஒரு மெமரி வேணும் அப்படிங்கிறதுக்காக நெவர் பிரிங் பேக் மெமரிஸ்ன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு நிறைய கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? அந்த மெமரிஸ் வந்து எப்போவுமே திரும்ப கிடைக்காது, அதுக்காக தான். Okay,
Welcome to Sophia Stephen Vlog.
வணக்கம். ரொம்ப நாளாச்சு இந்த ட்ரெஸ். இப்போ கொஞ்சம் வந்து உடம்பு ஸ்லிம் ஆனதால இப்போ எடுத்து போட்டிருக்கேன். ஆக்சுவலி இது கிறிஸ்மஸ் ட்ரெஸ் கிடையாது. மாமியார் வீட்டுக்கு தான் போய் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து சாப்பிட போகிறோம். என்ன பண்ணி வச்சுருக்காங்கன்னு தெரியல. ஆக்சுவலி எனக்கு வந்து ரொம்ப ஆசை ஹெல்ப் பண்ணணும்னு, பட் என்னால் முடியல. எனக்கு மூணு மணி ஆயிடுச்சு தூங்குறதுக்கு, அதனால தான். ஸோ போயிட்டு வந்து எங்கள் வீட்டில் வந்து லஞ்சு, ஸோ அதை பார்க்கலாம். இது கிறிஸ்மஸ் ட்ரெஸ் நாங்கள் யாருமே போடல. இவளுக்கும் பார்த்தீங்கன்னா இது வந்து இது கிடையாது, கிறிஸ்மஸ் ட்ரெஸ் கிடையாது.
Hi.
பட் நான் தான் சீக்கிரம் கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக வந்து செல்லக்குட்டி வீடியோலேயே வரல, அதனால தான். ம் ஓகேவா? இந்த பூ செம்மையாக இருந்துச்சுமான்னு சொல்லி இதை எடுத்து தேன் உரிச்சிட்டு இருந்தா, சரி வந்து நீ வீடியோ நில்லு அப்படின்னு சொல்லிட்டேன் நான். இப்போ நாங்கள் அங்கே போயிட்டு எடுக்கிறோம். ஓகேவா?
Bye.
எப்படி இருக்குது பாருங்க. என் கொழுந்தார் வீடெல்லாம் முன்னாடியே போய் சாப்பிட்டுட்டு இருப்பாங்கங்க. கூப்பிட்டு சாப்பாடு போடுற இடத்துக்கு சீக்கிரம் போக முடியலையே அப்படின்னு கஷ்டமாக தான் இருக்குது. பட் தூக்கம் எந்திரிக்கவே முடியலைங்க. என்னடா ஹாப்பி கிறிஸ்மஸ், மேரி கிறிஸ்மஸ் சேலக்குட்டி. இப்போ தூக்க முடியாதுடி, இப்போ தூக்க முடியாதுடி. No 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 no. Mickey நீயும் ஏன் இந்த இடத்த என்ன பாடுபடுத்தி வச்சிருக்கீங்கடா? நாங்கள் அங்கே போயிட்டு வீடியோ எடுக்கிறோம். சாவி என்கிட்ட தான் இருக்கும்டா. மணி பத்து மணி. இதுக்கப்புறம் போயிட்டு வந்து நாங்கள் சமைச்சு அதுக்கப்புறம் நீங்கள் மத்தியானம் விலாக் பார்ப்பீங்கோ. எடிட் பண்ணாமல் வீடியோ போடணுன்னு எனக்கு ஆசை. ஆனால் போனோடனே எங்கள் மாமனார் என்ன பேசுவாருன்னு எனக்கு தெரியலை. ஏன்னா என்னோடய கோ சிஸ்டர்கிட்ட மார்னிங் ஃபோன் பண்ணேன். ஏய் நான் தான் ஹெல்ப் பண்ண போல, நீ போனியா அப்படின்னு கேட்டேன்.
அது என்னது அழகா இருக்கு.
உடனே அக்கா இல்லைக்கா நானும் போகணும்னு நினச்சேன்க்கா, ஆனால் மாமா தான்க்கா கூப்பிட்டுருந்தாங்க, அத்தை வேணான்னு சொல்லிட்டாங்கக்கா அப்படின்னா. அத்தைக்கு ஒரு கோயில் கட்டணும். ஆக்சுவலி எங்கள் அத்தை சீக்கிரமே சமைச்சிருவாங்க, எல்லாம் இது பண்ணுவாங்க.
பட் எனக்கு ஆசை, ஆனால் மனசு இருந்துச்சுங்க. ஆனால் என்ன பண்ண முடியும், எனக்கு மூணு மணி ஆயிடுச்சு, தூங்கிட்டோம்.
உடம்பு ஒத்துழைக்கல.
ஆ அதனால் வந்து தூங்கிட்டோம் நாங்கள், அதனால் போக முடியல.
Merry Christmas.
ஆ இது என் கொழுந்தனார் பையன். சாரி அத்தை, வரணும்னு நினச்சேன்.
Happy Christmas பெரியம்மா.
Merry Christmas, merry Christmas.
Happy Christmas.
ஏய் அப்போ சிலுவை வாங்கு,
Happy Christmas, happy Christmas, happy Christmas.
சிலுவை போடுங்க. சிலுவை போட முடியாது, நீங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கீங்க நல்லா விட்டுட்டு.
சாப்பிட்டா முப்பது வந்து அவசரம்.
ஆ காலையிலே வரணும்னு நிறைய நினச்சேன்.
எங்களுக்கு சிலுவையெல்லாம் முக்கியம் இல்லை, எங்களுக்கு சோறு தான் முக்கியம்.
அதான் அவன் பாருங்க எப்பயே வந்துட்டான்ட்டு.
யா
ரெண்டு வாயம் பாருங்களேன், ரெண்டு வாயம் பாருங்களேன், ஒரே பாருங்க.
ரெண்டு வாயம்
நீங்க என்ன நோட் பண்ணி பாருங்க, வாயை பாரு.
ஆமா மின்சி, ரெண்டு வாயம் தான் ஒரே மாதிரி தான் இருக்கு. அங்க ஒரு
ஆ மூணு, இது குடும்பத்துக்கே உள்ள வாய். ஆ
பரம்பரை வேணாமா?
அதான்
அங்க ஒரு அங்க ஒரு
சரி, ஆனால் காலையிலே வரணும்.
ஆ.
மூணு மணிக்கு தான் தூங்கணும், மூணு மணிக்கு தான் தூங்கணும்.
ஏய் சீக்கிரம் வா, சீக்கிரம் வா.
வந்துடலான்னு பார்த்தேன், முடியல. சிலுவை வாங்குங்க.
இங்க இரு. ஏய் ரெண்டு அப்படியே அப்படியே ரெண்டு வாயம் பாரு. இங்க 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 இந்த இந்த வாய் இந்த வாய் பாரு.
ஃபாதர் ஃபாதர் ஆசீர்வாதம்.
ஆமா.
என்ன ஓமா நீனாவது எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் ஆடுறா.
ஆ பொண்டாட்டிக்கு மட்டும் தாங்க ஹெல்ப் பண்ணுவியா?
இங்க
வாயை பார்த்தீங்களா இல்லையா?
நமக்கு வந்து சோறு தானே முக்கியம். என்ன முக்கியம்?
நீங்க உட்காருங்க தர, நாங்கள் எடுத்து வச்சுக்கிறோம்.
நமக்கு என்ன முக்கியம்? நமக்கு என்னடா சோறு தான் முக்கியம். ஆ? சோறு தான் முக்கியம். ஆ. நமக்கு என்ன முக்கியம்?
சாம்பார் அது எல்லாமே பண்ணிட்டாங்களா?
சோறு தான் முக்கியம்.
கொண்டாங்கக்கா.
சல்லுன்னு சைக்கிள் எடுத்துட்டு வந்துட்டு
எடுத்துட்டு வரேன்.
நீ சாப்பிட்டியா பிரின்சி?
ஆ, நான் எடுத்துட்டு வரேன், நீங்க உட்காருங்க.
நீங்க எவ்வளவு நேரம் கிளம்பிட்டே இருப்பீங்க.
என்னத்த எடுத்துட்டு வர? இங்க ஒரு மூணு பேருக்கு மூணு வை, மூணு பேருக்கு மூணு,
நான் எவ்வளவு நேரம்
வடை சூப்பரா இருக்குடா ஸ்டெஃபி.
அவ்வளோதான். வடை சூப்பராக இருக்கும், சாப்பிடு.
கொஞ்சம்
நீங்கள் சாப்பிட்டீங்களா அத்தை? எந்தடா நான்
நானே
வடைலாம் வேணாம், ஒரு வடை போதும்.
எதுக்கு சொல்கிறேன், இடம் இருக்குன்னு.
அந்த சேரம்.
ஏன் சாப்பிட மாட்டியா நீ? எனக்கு ரெண்டு வடையெல்லாம் வேணாம். சாம் ஒரு வடை எடுத்துக்கடா.
ஏ கிஃப்டே வந்திருக்கா? இங்க இரு, இவ்வளவு கழிச்சு இப்பதான் நான் பாக்குறேன்.
கொழுப்பு உங்களுக்கு.
இங்க அங்க மட்டும் தான் உட்காந்துருந்தான்.
கொஞ்சமாவது உருவம் பெருசா இருந்தா தானே நிக்கிற இடம்
எங்கடா உட்கார்ந்த நீ?
ஏறு, தேத்திடுவோம், விடு அவளை.
தெரியும்.
எங்கடா உட்காந்துருந்த நீ?
நாங்க என்ன நின்னுட்டு இருந்தேன்.
ஆனா இப்ப சாப்பிடுறதெல்லாம் இதுக்கு ஏறணும்க்கா.
ஏறு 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 ஏறு. இனிமே தான் ஏறும் பிரின்சி.
ம்.
சாம்பார் வை.
வடையாப்பா இந்த சாமி இருக்கு மாமா, இன்னும் அங்க நிறைய இருக்கு.
போன வைய, போன வைய, அடி விழுந்துரும், அடி விழுந்துரும்.
அப்பா ஸ்டெபிக்கு பிடிச்ச மாதிரி சட்னி.
போனை மட்டும் எடுத்த வச்சுக்க.
வைப்பா வைப்பா,
இதுதான்.
போதும் போதும்.
ஆமா, நீங்க சாம்பார் வைக்காம இருந்திருக்கலாம்.
அப்படியே தூக்கி ஃப்ரிட்ஜுக்குள்ளே போடுங்க. நாளைக்கு இது பண்ணிக்கிறலாம். என்னங்க?
ஆமா, நானே அந்த சாம்பார் ஊத்திக்கிறேன்.
ஏன் கொஞ்சமாக ஊற்றுப்பா. மாமா சாப்பிடுவாங்க, மாமா குத்து.
ஐயோ
நான் உரைக்குதா? இல்லையே, உரைக்கலையே.
உரைக்காது உங்களுக்கு வந்து அதுதான் உரைக்கவே
செஃபி, வடை நிறைய சாப்பிடு என்ன.
நான் எதுவுமே காரம்லாம் கம்மியாக தான் வச்சுருக்கேன், ஒன்றும் காரம் இல்லை.
மாட்டேங்குது. கிஃப்டி உனக்கு உரைச்சிச்சா இல்லையா?
இந்த சட்னியா?
ஆ
அவ்வளவு உரைக்கல.
வடிக்கல. எனக்கு வச்சுச்சு நல்லா இருந்துச்சு.
அவளுக்கே உரைக்கல.
ம் நீ என்னடா எவ்வளோ நேரம்
ஆனா
அவன் அந்த சட்னி மட்டும் தான் வச்சு சாப்பிட்டான்.
சாப்பிடுவ?
நாங்க போயிட்டு மறுபடியும் வந்துருவோம்.
கொஞ்சம் வரவு போல வாவே.
My அத்தை
யாரு?
போயிட்டு வந்துருவோம்மா.
அத்தை.
எங்க அப்பா.
உடனே வரவு போல
நித்தனே ஒரு நிமிஷம் இருடா.
ப்ளீஸ்மா.
இது யார் சொல்லு?
அதான் தாத்தா.
இது யார் சொல்லு சாம்?
பாட்டி.
Very good very good Nithan.
பாய்.
அப்பாயின்ட்டாங்க. அப்பாயா வரும், அம்மாயி அம்மாச்சி வரும், அம்மாச்சி.
அம்மாச்சி.
ஆனா பிரின்சி அப்பயே பார் பிரின்சி, சேலை காம்பினேஷனு சூப்பரா இருக்கு.
ஆமா. ம்.
அம்மா இதெல்லாம் கிராபிக்ஸ்ல பண்ணதுமா, நீ வேற ஏம்மா.
நான் கூட எங்க மாமா தங்கச்சிக்கு எப்படி எடுத்து கொடுத்துட்டாரோன்னு நினைச்சேன்.
இதோ வரேன் நான் எடுத்து
அம்மு அழகா இருக்காங்க, லட்சணமா இருக்காங்க, இல்ல
எப்படி இருக்கா?
ஆ.
சூப்பரா இருக்காங்க.
அம்மா தாத்தா.
எது? எந்த தாத்தா?
வெங்காயம் இதெல்லாம் நிறையா இருக்கா?
எஸ்மணி தாத்தா.
சட்னி
சேசுமணி தாத்தாவா?
தேங்காய் சட்னி
சேஸ்மணி தாத்தா.
மாமா
என்ன
இதான் நீங்களா?
இது நீங்களா மாமா?
எதுனா
பர்மால இருந்து வந்தாங்கல்ல சாம், பர்மால இருந்து அவங்களோட அப்பா அம்மா.
உங்க அக்கா வீட்டுக்காரர்.
பர்மால இருந்து அப்பாவோட அத்தை பொண்ணு ஒருத்தவங்க வந்தாங்கல்ல, அழகா இருக்காங்கல்ல.
வேணும்.
இவங்க வந்து என் மாமனாரோட என் தங்கச்சி, இவங்க வந்து அக்கா, இவங்க வந்து மாமனாரோட அம்மா அப்பா.
இரு, நாங்களும் வரோம்.
இப்போ பாருங்களேன், இவங்க தான் அம்மாவும் அப்பாவும். இவங்க வந்து எங்க மாமனாரோட தம்பி. இவங்க இவங்க வந்து தம்பி.
இதான் எங்கள் அப்பா, இது எங்கள் அம்மா,
இருபத்தி ரெண்டு காலையில
இருங்க அத்தை, மாமா அமைதியா இருங்க மாமா.
வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க.
ஆ சொல்லுங்க அத்தை. ஆ அப்பா அம்மா.
இது எங்கள் அப்பா, இது அம்மா. ஆ, இது வந்து ஜேம்ஸ் போய் கடை வச்சுருக்கான்ல.
ஜேம்ஸ் அண்ணனா?
ஆமாம்
இது ஜேம்ஸ் அண்ணன் நல்லா போட்டோ எடுத்துக்கோ.
ஆமாம்.
ஆ சரி.
இதான் எங்கள் அண்ணன் ஜேம்ஸ் அப்பா, இது எங்கள் அண்ணி. அந்த மேரி பிள்ளை அவங்க கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்களா அந்த பிள்ளை அது.
ஆ ஆ ஆ அப்புறம் இவர் யாரு முண்டாஸ் கட்டியிருக்காரு?
இவர் வந்து எங்கள் மாமா.
தாய் மாமாவா?
ஆஹா, எங்கள் பெரியம்மாவுக்கு தம்பி.
ஓகே.
இதான் எங்கள் அக்கா இங்கே இருக்கே.
ஆ ஆமாம்.
இது வந்து என் தங்கச்சி கன்னியாகுமரியில் இருக்கால்ல, கன்னியாகுமரியிலேருந்து ஒன்று
கருப்பாயி சிவப்பாயி பூனை குட்டி நாய்க்குட்டி எல்லாம் இருக்கும்.
ஐயோ அது கொழுப்ப கருப்பாய் சிவப்பாய் பூனைக்குட்டி நாய்க்குட்டி.
வரும்ல, இருடா.
அத்தை இந்த தங்கச்சி எங்க இருக்காங்க?
இவன் வந்து திருச்சியில் இருக்கா, ஏர்போர்ட்டுக்கிட்ட.
சரி. ஆ
இவன் தான் இந்த பால் பண்ணைக்கிட்ட கடை வச்சுருக்கானே.
பொம்பளை ஆம்பளை பிள்ளை அது
ஆமாம், இந்த தங்கச்சி தான் கன்னியாகுமரியில் இருக்கவ.
தெரியும். சுபா அம்மா எனக்கு தெரியும் உங்களை. சுபா அம்மா.
இதுதான் எங்கள் பெரியம்மா,
அம்மா, தண்ணி வேணும் எனக்கு.
ஆ பெ உங்க பெரியப்பாவா?
இது எங்கள் பெரியப்பா.
அண்ணன் இல்லை?
ஆஹா, இது எங்கள் பெரியப்பா.
பெரியப்பாவா?
ம், அண்ணன் தான் இந்த இருக்காரே.
அண்ணன். சரி. ஆ ஆ ஆ
ஆ அப்புறம்
இது வந்து எங்கள் அப்பாவுடைய கூட பிறந்த தங்கச்சி.
அப்படியே இருக்கு மூஞ்சி, இந்த தாத்தா மூஞ்சி, இந்த தாத்தா மூஞ்சி அப்படியே இருக்கு.
ம்
ஆ, அந்த குட்டி பையன் வயித்துல இருக்க, அது கீழே இருக்கவன்.
இது அவங்க அவங்க பேரன்.
சரி, இவர்
இவர் இந்த இவங்க உங்கள் வீட்டுக்காரரு.
லாஸ்ட்ல இருக்கவங்க வந்து மேலே இருக்கவங்க அவங்க தம்பி, எனக்கு தெரியும், அண்ணன் ஜான்சி மில்லு.
அண்ணன் இந்த அங்கே இருக்கானே. ஆமாம், இதான் நான்.
ஃபைனலாக தான் ஹீரோயின்.
இந்த பாருங்க,
இதை புடி ஒரு நிமிஷம்.
இவங்க தான் உங்க அப்பா. எங்க தான்
என்ன
தஞ்சை தெற்கு மாவட்ட
இவங்க தானே
ஆமா தாத்தா,
காங்கிரஸ் தலைவர் இதை விட வாண்டாரு.
இத்தனை பிள்ளைங்க இருந்து அவர் எங்காவே இருக்க மாதிரி இருக்காரு பாருங்க.
அப்புறம் எப்படி அவர் அரசியல் கொண்டு வர முடியும்?
அது ஷார்ட்டா இருந்தா வயசே தெரியாதும்பாங்க.
தெரியாது.
வரலனாலும் சும்மா தான் இருக்கு.
அப்பாய பாரு ஒரு நிமிஷம், நல்லா எடு அப்பாய.
அந்த முன்ன டிரைவராக இருந்தான்ல,
ஒல்லியா இருந்திருக்காங்க பாரு, எவ்வளோ ஒல்லியா இருந்திருக்காங்கன்ட்டு. இல்ல
முன்ன டிரைவராக இருந்தான்ல அவர், அவனெல்லாம் மீசையெல்லாம் பெருசாக வச்சுருப்பாங்க.
ஒன்று ரெண்டு மூணு நாலு பிள்ளைங்க. என்னத்த பொம்பளை பிள்ளைங்க இது?
நாலு பொம்பளை பிள்ளை, நாலு ஆம்பளை பிள்ளை. எது அதான் எங்கள் அண்ணன் முன்னாடி ஜேம்ஸ் அம்மா.
ஓ ஆமாம், அவங்க அண்ணி.
அப்பா எத்தனை பிள்ளைங்க?
எட்டு பிள்ளைங்க.
அப்போ வந்து அங்கே பர்மாலேருந்து வரையில் அந்த ஜேம்ஸும் இந்த பிள்ளையும் தான் கையில் இருந்தது.
ஓ, ஜேம்ஸ் அண்ணன் வந்து பர்மால பிறந்தவங்களா?
அவனும் பர்மாவில் பிறந்தது, இந்த பொம்பளை பிள்ளை அங்கே பிறந்தது. இங்கே வந்து தான் அதுக்கப்புறம் அவங்களுக்கு மூணு பசங்க.
ஆ, இது பர்மால எடுத்தா இங்கே எடுத்ததா?
எது இது பர்மாவில் எடுத்து, பர்மாவில் நாங்கள் இங்கே வரப்போயில் எடுத்தது.
இது ம் பாஷை எல்லாம் தெரியாதாண்ணா உங்களுக்கு?
ஒன்று ஒன்றும் புரியும் பேச.
என்னது?
சொல்லு, வீடியோல போட்டு விடு.
சின்னதுல இருந்து பிள்ளைங்கள்ட்ட பேசி
என்ன
தாத்தா இன்னும் சிகரெட் அடிக்கிறான்.
கத்துக்கிட்டு இருந்திருக்கோங்க.
அங்க பாருங்க, ஒண்ணு இருக்கும்.
ஏங்க
பர்மா மொழிய பேசிருக்கலாம்ல.
பேசி பேர பேர பிள்ளைகள்கிட்ட பர்மா பேசி கற்றுக் கொடுங்க.
பர்மா பாஷை தெரியுமா தெரியாதா உங்களுக்கு?
அண்ணா நாலு கெட்ட வார்த்தையை சொல்லி கொடுத்தான் இங்கே வரலையா?
இவங்க தான் மாமனார். பர்மா பாஷை தெரியுமா தெரியாது?
ஏன் எதுக்கு இப்ப
சொல்லுங்க மாமா.
தெரியும்பா.
என்ன வேணும்?
ஆமாம்,
இவங்கள்ட்ட சொல்ல வேண்டியதானே, கொஞ்சம் சொல்லிக் கொடுக்க வேண்டியதானே.
இதெல்லாம் கற்றுக்க முடியாத மாதிரி எப்படி ஆயா?
நீங்க பேசிட்டே இருந்தா வந்திருக்கும் மாமா.
ஐயோ சும்மா வந்துரும்.
அப்படியா?
ஏய், பெத்த பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கல அவரு.
அதுதான்
சரி, கற்றுக் கொடுப்போம்,
உங்களை என்னமோ சொல்றாங்க மாமா, அவங்க
கற்றுக் கொடுப்போம்.
தாத்தா இவங்க என்னமோ உங்களுக்கு சொல்றாங்க.
கம்ப்ளைண்ட் பண்றாங்க போய் ரெண்டு பேரும் உங்க அப்பாவை கம்ப்ளைண்ட் பண்றாங்க.
ஆ
பிள்ளைங்க சின்னதுல இருந்தே வேற ஒரு மொழியை இன்னொருத்தவங்க பேசினா டக்குன்னு கத்துக்குங்க.
சரி.
அதுங்கெல்லாம் வந்து எல்லாமே
கற்றுக் கொடுத்து எதுக்கு ஆக போகுது? ஒன்றும் ஆகாது
ம், நேரா காமிங்க மூஞ்சிய.
சரி வாங்கிட்டு
ம், நிதின் நீ சிரிப்பா.
இதில் உட்காரு.
நிதின் சிரிங்க.
நிதின் சரி.
நல்லா சிரிக்க
அவன் சிரிக்கிறத பாரு, எப்படி
பல்லு தெரியும்.
சிரிடா சிரிடா நல்லா.
விழுந்து விழுந்து சிரிக்கிறான்டி. விழுந்து விழுந்து சிரிக்கிறான். ஆ,
ஒவ்வொருத்தருக்கும் செஞ்சது இருக்கலாம். ஆண்டா இந்த வயசுக்கு நடக்கிற மாதிரி வச்சிருக்கா.
என்ன போட்டோடி?
அப்பாயி இங்க பாருங்க, இங்க பார்த்து சிரிக்கணும்.
அது ஒன்று தான் நான் நினைக்கிறது. ஏதோ பிள்ளையெல்லாம் நல்லா இருக்காங்க, நம்மளும் நல்லா இருக்கிறோம், ஏதோ வயிற்றுக்கு சோறு திங்கிறோம், காலையே நடக்கிறோம்.
ஆ வெரி குட்.
ஏய், என்கிட்ட காமி என்ன எடுத்துன்னு.
இல்லாட்டி இவருக்கெல்லாம் இதே மெட்ராஸ்காரருக்கெல்லாம் இந்த வந்துட்டாரு.
கொண்டா கொண்டா.
அப்புறம் திருப்பி இப்படி வந்துட்டாரே, அவருக்கு பொண்டாட்டி பிள்ளையெல்லாம் இருக்கே அப்படின்ட்டு ரொம்ப மெனக்கட்டு அவருக்கு போய் திருப்பி conductor வேலை வாங்கி கொடுத்தேன்.
Wow, cute cute cute.
அது என்ன பண்ணிச்சு அப்படி கை கால் வழங்காம போவோம்.
அப்போ இருந்த எம்எல்ஏ எல்லாம் வச்சு தஞ்சாவூர்ல இருந்த எம்எல்ஏ பிடிச்சி
ஏய், what is this?
உங்க அண்ணன் தம்பிங்க எல்லாருமே யாருமே நினைச்சே பார்க்கல ஆனா.
யாரு?
கை கால் வழங்காம போகையில் மூணு பொண்டாட்டி பிள்ளைகளை விட்டுவிட்டு அவங்க அப்பா அவங்க கூப்பிட்டு போயிட்டார்.
ஐயோ, யாரு இது? இது யாரு? அப்பாவா? சீ, ஐயோ அப்பாவா? இது யாரு?
கை பிள்ளையோட இன்னொரு ஆம்பளை பிள்ளையும்.
நான் தான். ஆனா இப்போ உங்க அண்ணன் தம்பிங்க
நான் பெரிய
ஐயோ
எல்லாம்
நானும்
தான்
சீ, சீ.
அளவுக்கு பார்த்தாங்கல்ல, மாமாவுக்குலாம் கூட தெரியாது. நீங்க பார்த்ததெல்லாம் மாமாவுக்கே தெரியாது.
இது எங்கே எடுத்த அப்பாய் கூட?
இல்லை இல்லை, நானும் அப்போ வந்து செஞ்சதெல்லாம் ஒரு பங்கு.
ஓ,
அமரன்.
ஒவ்வொருத்தரும் கல்யாணம் பண்ணி வைக்கிறதும்
அப்பவே எடுத்தியா? விஜயா தியேட்டரா?
ஆமாம், இதை சொல்லி சரி ஒரு காலத்தில் கூடி இருக்கட்டுமேனு பார்த்தோம்.
ஐயோ சீ, அசல் சைனீஸ் சைனீஸ் மாதிரியே இருக்குது.
அதாவது நான் ஒவ்வொருத்தரும் செஞ்சதெல்லாம் கல்யாணம் பண்ணி வைக்கிறது அது இது பண்ணுறதெல்லாம் என் பொழப்ப கெடுத்துட்டு எவ்வளோ பண்ணியிருப்பேங்க.
வேற
அன்னைக்கு நம்ம செஞ்சதெல்லாம் முட்டாள்தனம்டா.
ஐயோ, போட்டே வரலப்பா.
ஆனால் அதில் ஒன்று, இப்போ நாங்கள்லாம் குடோனில் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது நான் வாரத்தில் ரெண்டு நாளாவது அடுத்தவன் பார்த்தீங்கன்னா அப்படி சுற்றுறேன்னு வச்சுக்கவே. முப்பது நாள் வேலைக்கு போகிறோம்னா பிள்ளைகள்லாம் இருக்காங்க, அப்புறம் எனக்கு என்ன வேணும் இருக்கும்போது சொத்து சுகம் இல்லை. என்னடா
அட அத்தே, போடுங்க, நான் கழுவுறேன். இங்க வாங்க.
எந்தது? ஏ அழகா இருக்கு, அழகா இருக்குல்ல?
இதுல
வாடா, ஏய் இங்க வாடா, நம்ம மூணு பேரும் இங்க ஒரு ஃபோட்டோ எடுக்கணும், வா சீக்கிரம் வா.
ஓகே, மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் vlog அவ்வளோதான், இதோட முடிஞ்சு.